காலை தோறும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வந்த உங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தில் வாழ்த்தி வரவேற்கின்றேன். இன்றைக்குரிய வேத தியானம் நீதிமொழிகள் நான்காவது அதிகாரம் ஐந்து முதல் எட்டு வசனங்களை வாசிக்கின்றேன். ஞானத்தை சம்பாதி, புத்தியையும் சம்பாதி, என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு விலகாமலும் இரு, அதை விடாதே. அது உன்னை தற்காக்கும், அதன் மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்துக்கொள்ளும். ஞானமே முக்கியம். ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும். நீ அதை தழுவிக்கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும். வாசிக்கப்பட்ட வசனத்திலே சில வார்த்தைகளை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். வாயின் வார்த்தைகளை குறித்து இங்கு சொல்லி இருப்பவர்களை கவனியுங்கள். சம்பாதி, ஞானத்தை சம்பாதி, புத்தியையும் சம்பாதி. ஆக சம்பாதி, அதை மறவாதே, அதை விட்டு விலகாதே, அதை விடாதே, அதன் மேல் பிரியமாயிரு, அது உன்னை காத்துக்கொள்ளும். அது நீ அதை மேன்மைப்படுத்து, நீ அதை தழுவிக்கொண்ட கொள் என்றெல்லாம் கர்த்தருடைய வார்த்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை நாம் எப்படி அணுக வேண்டும் என்று இந்த வார்த்தைகள் நமக்கு கூறுகின்றது. முதலாவது சம்பாதி. எதையெல்லாம் சம்பாதி? ஞானத்தை சம்பாதி, புத்தியை சம்பாதி. ஒரு நாளைக்கு எத்தனையோ மணி நேரம் வேலை செய்கிறோம். அதனால் உண்டாகும் பலனை சம்பாத்தியம் என்கின்றோம். அதுபோல கர்த்தருடைய வார்த்தையிலே கவனம் செலுத்தி அதை அறிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள நாம் எடுக்கின்ற பிரயாசத்தின் மூலம் ஞானம், புத்தி என்னும் மாபெரும் சத்தியத்தை ஈட்டுகிறோம். மற்ற எல்லா சம்பாதியத்தை காட்டிலும் இது மகா பெரியதாய் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் வெறும் வேர்வை சிந்தி உழைப்பதினால் நமக்கு பெரும் சம்பாத்தியம் உண்டாகி விடுவதில்லை. ஞானமும் புத்தியும் தான் நம்முடைய வேலையிலே கூட நமக்கு வெற்றியை கொண்டு வருகிறது. நாம் நம்மில் அநேகர் பணத்தை சம்பாதிக்க உழைக்கிறோம். ஆனால் அதில் அந்த பிரயாசத்தில் கொஞ்சம் கூட கர்த்தருடைய வார்த்தையின் மூலம் ஞா வரும் ஞானத்தையும் புத்தியும் சம்பாதிக்க செலவிடுவதில்லை.
வேதத்தின் வசனத்தின் வசனத்தின் மூலம் கிடைக்கின்ற ஞானத்தையும் புத்தியையும் தேடினால் அந்த ஞானம் தீர்க்காயுசையும் செல்வத்தையும் கனத்தையும் கொண்டு வருகிறது. தீர்க்காயுசு, செல்வம், கனம் இவையெல்லாம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் மிகவும் அவசியமாய் இருக்கிறது. அடுத்தபடியாக மறவாதே, விலகாதே, விடாதே. இந்த வார்த்தைகள் தேவனுடைய வார்த்தையின் மூலம் சம்பாதித்த ஞானத்தையும் புத்தியையும் இழந்து விடாமல் காத்து கொள்ள வேண்டும் என்ற அவசியத்தை குறித்து கூறுகிறது. இந்த வார்த்தைகள் வாயில் இருந்தால் இருதயம் அதனால் நிறைந்திருக்கிறது என்று அர்த்தமாம். ஆகவே தான் யோசுவா சொல்லுகின்றார், உன் இந்த புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக பிரியாதிருப்பதாக யோசுவா ஒன்று எட்டு இவ்வாறாக சொல்லுகிறது. ஏன் அவன் அதை மறந்து போகக்கூடாது, அதை விட்டு விலகி விடக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் அப்படி சொன்னார். வசனத்தை இருதயத்தில் தக்க வைத்து கொள்ள வேண்டுமென்றால் நாம் நேரம் செலவழித்து அதன் மேல் கவனம் செலுத்தியே ஆக வேண்டும். அதை குறித்த போதனைகளையும் கேட்க நேரத்தை செலவிட வேண்டும். அதை அதிகமாக வாசித்து தியானிப்பதன் மூலம் அதை கண்களுக்கு முன்பாக வைக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் நாம் என்னவாய் இருக்கிறோம், நமக்கு என்னவெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அறிக்கை செய்வதன் மூலம் நம்முடைய வாயை விட்டு அந்த வார்த்தைகள் பிரியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வசனம் நிறைந்திருக்கிற வேண்டிய இருதயத்தில் சந்தேகங்களும் மற்ற பொல்லாத காரியங்களும் நுழையாமல் காத்து கொள்ள வேண்டும். வாயில் இருக்கும் வார்த்தைகள் இருதயத்தை நிரப்பும். பின்பு இதயத்தை நிறைவினால் வாய் பேசும். வார்த்தை வாயில் இருந்தால்தான் இருதயத்திற்குள் செல்ல முடியும். இரு அது இருதயத்தில் இருந்தால்தான் தன் வாயில் வரும். வாயில் தேவனுடைய வார்த்தை இருப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை சற்று கவனித்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.